வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் பகு வகுப்பு வேதியியல் பாடப்பகுதியில் உள்ள இரண்டாவது அலகான பி தொகுதி தனிமங்கள் ஒன்றில் பகுதி எட்டு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஏழு பகுதி இப்போ வீடியோ இருக்குது, அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாடத்துக்கு போவோம். Carbon monoxide. Carbon monoxide வந்து நம்ம எப்படி தயாரிக்கிறோம் பாருங்கள். Carbon கூட ஆக்சிஜனை கட்டுப்படுத்தப்பட்ட அளவு ஆக்சிஜனை வந்து Carbon கூட வினைப்படுத்தி நம்ம வந்து Carbon monoxide C O அப்படிங்கிற Carbon மோனாக்சைடை தயாரிக்கலாம். ரெண்டாவது வந்து தொழிற்சாலையில் தொழில்முறையில் வந்து நம்ம வந்து Carbon வந்து காற்றோட வினைப்படுத்தி, காற்றில் உங்களுக்கு தெரியும் அதிகளவு வந்து நைட்ரஜன், அதுக்கப்புறம் ஆக்சிஜன் இருக்கும், அப்புறம் மந்தவாயு கொஞ்சம் இருக்கும். இந்த காற்று கூட Carbon வந்து வினைப்படுத்தி நம்ம வந்து Carbon மோனாக்சைடை தயாரிக்கலாம். இதோட சேர்ந்து என்ன இருக்கும்னா அந்த கலவையில் நைட்ரஜன் இருக்கும். இந்த Carbon மோனாக்சைடும் நைட்ரஜன் சேர்ந்த இந்த கலவைக்கு பேர் உற்பத்தி வாயு. ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. Carbon monoxide N two plus N two சேர்ந்ததுக்கு பேர் என்ன? உற்பத்தி வாயு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி இதை தயாரிக்கலாம் அப்படின்னாக்கா, சல்ஃபூரிக் அமிலத்தோட ஃபார்ம் ஃபார்மிக் அமிலத்தை நம்ம ரியாக்ட் பண்ண வச்சு Carbon மோனாக்சைடாகவும் நம்ம தயாரிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சல்ஃபூரிக் அமிலம் வந்து நீர் நீக்கும் காரணியாக, தண்ணியை வந்து வெளியேற்றும் காரணியாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து Carbon மோனாக்சைடோட பண்புகள் பாருங்கள். நிறமற்ற, மணமற்ற, நச்சுத்தன்மை கொண்ட வாயு இது. தண்ணியில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கரையும். இது வந்து காற்றில் வந்து நீல நிற ஜுவாலையுடன் எரிந்து Carbon டை ஆக்சைடு, அதாவது Carbon monoxide வந்து ஆக்சிஜன் கூட வினைபுரிந்து Carbon டை ஆக்சைடை கொடுக்குது. அப்படி இந்த Carbon டை ஆக்சைடு வெளில வரும்பொழுது நீல நிற ஜுவாலையோட எரியும். அடுத்து ரொம்ப முக்கியமான வினை, இந்த Carbon monoxide வந்து குளோரின் கூட வினைபுரிந்து carbonyl chloride C O C L two அப்படிங்கிற இந்த கார்பனைல் குளோரைடு வாயுவை கொடுக்குது. இந்த வாயுவுக்கு பேர் தான் பாஸ்ஜின். இந்த இதோட முக்கியத்துவம் என்னென்னா, இது வந்து ஐசோசைனைடு அப்படிங்கிற இந்த விஷத்தன்மையுடைய ஒரு வேதிப்பொருளை தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த Carbon monoxide வந்து ஏதாவது ஒரு உலோக ஆக்சைடு கூட நீங்கள் சேர்த்திங்கன்னா இந்த உலோக ஆக்சைடை வந்து ஆக்சைடில் உள்ள உலோகத்தை வந்து ஒடுக்கும், ஒடுக்கி உலோகமாக பெறப்படும். உலோக ஆக்சைடை ஒடுக்கி உலோகமாக பெறப்படும். Carbon monoxide வந்து ஒரு வலிமை மிகுந்த ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்தப்படும். நம்ம இதே உலோகவியல் பாடத்தில் நம்ம அதை பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், சிஓ வந்து எஃப்இ டூ ஓ த்ரீ கூட வினைபுரிந்து இந்த இங்கே எஃப்இயோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் வந்து ஆக்சிஜனேற்ற எண் வந்து ப்ளஸ் த்ரீ, இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆயிடுது. அப்போ ப்ளஸ் த்ரீலேருந்து ஜீரோவுக்கு வந்து அயன் ஆக்சைடை வந்து அயனாக Carbon monoxide வந்து ஒடுக்குது. அப்புறம் இந்த சிஓ ஹெச் டூ, அதாவது Carbon monoxide ஹெச் டூவோட கலவைக்கு பேர் வந்து தொகுப்பு வாயு. இந்த தொகுப்பு வாயுவா தொகுப்பு வாயுவானது, அதாவது Carbon monoxide ஹைட்ரஜன் கூட வினைபுரிந்து மெத்தனால் அப்படிங்கிற ஒரு ஆல்கஹாலை கொடுக்குது. அடுத்தது ஆக்சோ செயல்முறை, ரொம்ப முக்கியமான செயல்முறை. ஆக்சோ செயல்முறை என்னன்னாக்க, ஏதாவது ஒரு Carbon monoxide வந்து ஏதாவது ஒரு சி டூ ஹெச் ஃபோர் அப்படிங்கிற ஈத்தேன் அல்கேன் கூட நீங்கள் வந்து வினைப்படுத்தினீங்கனாக்க அதுக்கு என்ன அல்கேன் பயன்படுத்துகிறோமோ அதற்கு தகுந்த எண்ணிக்கையிலான ஆல்டிஹைட் கிடைக்கும். இங்கே பாருங்கள், சி டூ ஹெச் ஃபோர் அப்படிங்கிறதுனா C H three C H two C H two, அதாவது ஈத்தீன். இந்த ஈத்தீன் வந்து Carbon monoxide வினைப்பு வந்து இன் பிரசன்ஸ் ஆஃப் ஹைட்ரஜனோட இது என்ன கிடைக்குது, ப்ரொப்பனேல் அப்படிங்கிற ப்ரொப்பனேல் அப்படிங்கிற ஒரு ஆல்டிஹைடு கிடைக்குது, ப்ரொப்பனால்டிஹைடு கிடைக்குது. அடுத்தது ஃபிஷர் ட்ரோப்ஸ் தொகுப்பு, ரொம்ப முக்கியமான வினை இது. Fischer Tropsch synthesis, fish Fischer Tropsch தொகுப்பு முறை முறை அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க, நம்ம அடிக்கடி எக்ஸாமில் கேட்குற கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னாக்கா Carbon monoxide வந்து ஹைட்ரஜன் கூட வினைபுரிந்து இன் பிரசன்ஸ் ஆஃப், அதாவது ஏதாவது ஒரு உலோக வினைவேக மாற்றி, நிக்கல் பெல்ல முக்கியமாக நிக்கல் பெல்லேடியம் பிளாட்டினம் அது போன்ற ஒரு ஒடுக்கம் வினை உலோகத்துக்கு கூட உலோக வினைவேக மாற்றி கூட முன்னிலையில் ஐநூறுலேருந்து எழுநூறு கெல்வின் வெப்பநிலையில் ஐம்பது அட்மாஸ்பியர், அதாவது ஐம்பது வளிமண்டல அழுத்தத்திற்கு குறைவான அழுத்தத்தில் ஏதாவது ஒரு உலோ உலோக வினைவேக மாற்றி கூட முன்னிலையில் வந்து நீங்கள் ஹைட்ரஜன் கூட Carbon monoxide வினைப்படுத்திங்கனாக்க நமக்கு ஹைட்ரோ கார்பன்கள் உருவாக்கப்படுகிறது. ஹைட்ரோ Carbon வந்து அல்கேனாக இருக்கலாம், இல்லை வந்து அல்கீனாக இருக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து அல்கேனை தயாரி சிஓ ஹெச் டூ கூட இருந்து C N H two N plus two. அதே மாதிரி சிஓ வந்து டூ என் ஹெச் டூவோட வந்து சிஎன் ஹெச் டூ என் அப்படிங்கிற அல்கீனை கொடுக்குது. அப்புறம் இந்த Carbon மோனாக்சைடோட முக்கியத்துவம் என்னென்னு பாருங்கள். இந்த Carbon monoxide வந்து இடைநிலை தனிமங்களோட வினைபுரிந்து அணைவு சேர்மங்களை உருவாக்குது. இதில் வந்து உல இந்த இது மாதிரி உருவாக்குற அணைவு சேர்மத்தில் வந்து உள்ள அந்த உலோகத்தோட ஆக்சிஜனேற்ற நிலை பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், nickel C O four, F E C O five, C R C O six, அதாவது நிக்கல் சிஓ ஃபோருங்கிறது ஃபோர் not டெட்ராவா, நிக்கல் டெட்ரா கார்பனைல். இல்லை இதில் வந்து கார்பனைல் சிஓவோட ஆக்சிஜனேட்டர் நம்பர் வந்து ஜீரோ. அப்போ நிக்கலுக்கு என்ன தான் இருக்கணும், ஜீரோ தான் இருக்கணும். அப்போ இந்த கார்பனைல் சிஓ அந்த Carbon monoxide வந்து அணைவு சேர்மத்துக்குள்ளே இருக்கும்பொழுது அது கார்பனைல்னு சொல்லணும். இந்த கார்பனைல் உள்ள காம்பவுண்ட் உள்ள எல்லாத்தோட எல்லா உலோகத்தோட ஆக்சிஜனேட்டர் நம்பர் எப்படி தான் இருக்கும், பூஜ்ஜியமாக தான் இருக்கும். அடுத்து இதோட வடிவமைப்பு பாருங்கள். இது வந்து ஒரு நேர்கோட்டு வடிவமைப்பு உடையது, சி ட்ரிபிள் பாண்ட் ஓ. இதில் பாருங்கள், சி ட்ரிபிள் பாண்ட் ஓ வந்து ஆக்சிஜனோட எப்போதுமே அந்த இணைதிறன் எத்தனை, ரெண்டு, கார்பனுக்கு வந்து நாலு இருக்கும். அப்போ இந்த structure பாருங்கள், இந்த மூணு ஸ்ட்ரக்சரும் வந்து Carbon மோனாக்சைடோட உடனிசைவு அமைப்பு. மூணில் ஏதாவது ஒரு இதில் தான் அது இருக்கும். இல்லை மூணுத்துலேயுமே பர்சன்டேஜ் படி இருக்கலாம். இது வந்து அது இது அதிகமாகவோ இது அதிகமாகவோ இது அதிகமாக, மூணில் ஏதாவது ஒன்று அதிகமாக இருக்கும், பாக்கி ரெண்டு கம்மியாக இருக்கும். இதோட பிணைப்பு நீளம் வந்து ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு எட்டு ஆம்ஸ்ட்ராங். நீங்கள் இந்த சி டபுள் பாண்ட் ஓ கார்பனுக்கு வந்து நாலு, இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு எலக்ட்ரான் ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்துச்சிங்கனாக்கா இங்கே ட்ரிபிள் பாண்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ ஆக்சிஜன் வந்து எப்போதுமே ரெண்டு லோன் பேர் கூட இருக்கும். அப்போ ஒரு லோன் பேர் உங்கள் பாண்ட் பேராக மாறினதுனால அது எலக்ட்ரான் பற்றாக்குறை, ஸோ ப்ளஸ்ஸு. இங்கே Carbon மேலே வந்து ஒரு நெகட்டிவ் சார்ஜ் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி தான் இங்கேயும்.
அடுத்து Carbon மோனாக்சைடோட பயன்கள் பாருங்கள். நீங்கள் ஹைட்ரஜனையும் Carbon monoxide வந்து ஈக்குவல் மோலார் ரேஷியோவில் கலந்தீங்கன்னா அதுக்கு பேர் நீர்வாயு. முக்கியமானது ஞாபகம் வச்சு, இதெல்லாம் கொஸ்டின் வந்து ஒன்றில் கேட்பாங்க. ஹைட்ரஜன் Carbon மோனாக்சைடோட கலவைக்கு பேர் என்ன? நீர்வாயு. அதே நைட்ரஜன் Carbon மோனாக்சைடோட கலவைக்கு பேர் உற்பத்தி வாயு. அப்போ நீர்வாயு அப்படிங்கிறது ஹெச் டூ ப்ளஸ் சிஓ, உற்பத்தி வாயு அப்படிங்கிறது என் டூ ப்ளஸ் சிஓ. இந்த Carbon இது வந்து தொழிற்சாலையில் வந்து முக்கிய எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க இந்த உற்பத்தி வாயுவை. நீர் Carbon monoxide வந்து மிகச்சிறந்த ஒடுக்கும் காரணம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இது வந்து உலோக ஆக்சைடாக மாற்றுது, உலோகங்களாக ஒடுக்குது. இந்த Carbon monoxide ஒரு சிறந்த ஈனி இடைநிலை சேர்மங்களை வந்து உருவாக்கும். அதில் வந்து மெட்டல் எப்படி இருக்கும், அந்த உலோகம் வந்து பூஜ்ஜிய ஆக்சிஜனேற்ற நிலையில் இருக்கும். அடுத்தது Carbon dioxide. Carbon dioxide வந்து இயற்கையில் வந்து தனித்த நிலையிலையும் கூட்டு சேர்மமாகவும் கிடைக்கும். இது காற்றில் வந்து zero point zero three percentage உள்ளது. இது வந்து அதிகமானுச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப கேடு. இதே மாதிரி இது பாறைகளில் பார்த்தீங்கன்னாக்கா கால்சியம் கார்பனேட்டாகவும் மெக்னீசியம் கார்பனேட், அந்த Carbon டை ஆக்சைடு எப்படி இருக்குது, கார்பனேட்டாக பாறைகளில் காணப்படுது. தயாரித்தில் பாருங்கள், தொழில் தொழிற்சாலை முறையில் தொழிற்முறையில் நம்ம வந்து Carbon monoxide வந்து ஆக்சிஜன் கூட ரியாக்ட் பண்ணி நம்ம Carbon டை ஆக்சைடை தயாரிக்கலாம். அடுத்தது இந்த சுண்ணாம்பு சிஎஸ்சிஓ த்ரீங்கிறதுனா இந்த சுண்ணாம்பை வந்து நம்ம ஹீட் பண்ணும் பொழுது கால்சியம் ஆக்சைடாகவும் Carbon டை ஆக்சைடாகவும் கன்வெர்ட் ஆகும். இது வந்து இந்த சுண்ணாம்பு கலவையில் பயன்படுத்துகின்ற வினை தான். இது நம்ம லெவன்த்துலேயே படிச்சிருப்போம். அடுத்து ஆய்வகத்தில் லேபில் பார்த்தீங்கன்னா இந்த கா கால்சியம் கார்பனேட் வந்து ஹெச்சிஎல் கூட வினைபுரிந்து கால்சியம் குளோரைடாகவும் ஹெச் டூவாகவும் CO two வெளியில் வரும். அடுத்து இதோட பண்புகள் பாருங்கள். நிறமற்ற, தீப்பற்ற, தீப்பற்ற இயலாத, தீப்பற்றாத வாயு, காற்றை விட கொஞ்சம் கனமானது. இதோட நிலைமாறு வெப்பநிலை அப்படிங்கிறது முப்பத்தொரு டிகிரி செல்சியஸ். நிலைமாறு வெப்பநிலை நமக்கு ஏற்கனவே நம்ம லெவன்த்தில் படிச்சிருப்போம். இதை வந்து எளிதில் வந்து நம்ம என்ன மாற்றலாம், திரவமாக மாற்றலாம். அதுக்கப்புறம் Carbon டை ஆக்சைடு வந்து மூவாயிரத்தி நூறு கெல்வின் டெம்பரேச்சரில் நீங்கள் வெப்பப்படுத்தினீங்கனாக்கா Carbon மோனாக்சைடாக மாறும், ஆக்சிஜனாக மாறும். இதே நீங்கள் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணிங்கனாக்கா க ரெண்டாவது ஸ்பிளிட் பண்ணி கார்பனாகவும் ஆக்சிஜனாகவும் தனித்தனியாக போயிடும். இந்த Carbon டை ஆக்சைடு வந்து உலோகங்களை வந்து உலோக ஆக்சைடாக ஆக்சிஜனேற்ற பண்பு உடையது. இங்கே பாருங்கள், Carbon டை ஆக்சைடு மெக்னீசியம் கூட வினைபுரிந்து மெக்னீசியம் ஆக்சைடு ஃபார்ம் ஆகுது. அடுத்தது இந்த Carbon டை ஆக்சைடு வந்து ஹெச் டூ கூட வினைபுரிந்து ஹெச்சிஓ ப்ளஸ் ஹெச் டூங்கிற நீர்வாயுவை நீர்வாயு வந்து நீர் நீர்வாயு வந்து தயாரிக்க பயன்படுத்தப்படுது. அடுத்து இந்த Carbon டை ஆக்சைடு வந்து நீங்கள் நீர் கூட நீங்கள் சேர்த்திங்கனாக்கா நம்ம கார்பானிக் கேஸ். இதுதான் வந்து நம்ம சோடா குடிக்கிறோங்களே, சோடா அதாவது நம்ம அதிகமாக நம்ம ஏதாவது ஒரு நான்வெஜ்ஜோ வேறு ஏதாவது ஒரு பிரியாணி மாதிரி நான்வெஜ் சாப்பிடும் பொழுது நமக்கு இயற்கையாக அன்றைக்கி வந்து அதிகமான உணவுப் பொருட்களை வந்து செரிக்கிறதுக்கு தேவையினால வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலத்தோட பற்றாக்குறை ஏற்படும். அப்போ வந்து எதுக்களிக்கும். அப்போ எதுக்களிக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு சோடா வாங்கி குடிப்பாங்க. இப்போ இல்லைன்னா ஸ்ப்ரைட் மாதிரி இப்போ வந்து ஸ்ப்ரைட்லாம் எடுத்துக்குவாங்க. அந்த ஸ்ப்ரைட் அப்படிங்கிறது, சோடா அப்படிங்கிறது என்ன, தண்ணியில் வந்து கார்பன் டை ஆக்சைடு தயாரிச்சுட்டு நீங்கள் அந்த ஸ்ப்ரைட்டில் உள்ள அந்த சில வாசனை பொருட்களை வந்து சேர்த்துருப்பாங்க. அப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து தண்ணியில் சேர்ந்தோன்னு நமக்கு கிடைக்கிறது வந்து என்ன கிடைக்கும், கார்பானிக் ஆசிட்டாக அந்த பாட்டிலில் இருக்கும். இந்த கார்பானிக் ஆசிட் வந்து எப்படி பிரியும், H plus H C O three minus. அப்போ இந்த ஹெச் ப்ளஸ்ங்கிற இது வந்து ஒரு வலிமை குறைந்த அமிலம். இந்த அமிலம் தான் போய் என்ன பண்ணும், உணவை செரிக்க பயன்படுத்தப்படும். இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கார்பன் டை ஆக்சைடு ஹெச் டூவோட கலவை தான் சோடா. அது சோடாக்குள்ளே என்ன இருக்கும், கார்பானிக் அமிலம் இருக்கும். இந்த கார்பானிக் அமிலம் வந்து ஹெச் ப்ளஸை கொடுக்கறதுனால இது வந்து என்ன பண்ணும், நம்ம உணவுப் பொருட்களை செரித்தலுக்கு துணை புரியும். அடுத்து கார்பன் டை ஆக்சைடின் வடிவமைப்பு. கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒரு நேர்கோட்டு வடிவமைப்பு தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கார்பனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் ஒரு பிணைப்பு, அடுத்தது இந்த கார்பனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் ஒரு இது இருக்கும். இந்த ரெண்டு சிஓ வந்து சே இங்கே வந்து ட்ரிபிள் பாண்டு, இங்கே சிங்கிள் பாண்டு அப்படிலாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ரெண்டுமே பிணைப்பு நீளம் எப்படி இருக்கும், இங்கிட்ட என்ன லென்த் இருக்கோ அதே லென்த் தான் இந்த பக்கம் இருக்கும். இது மூணு அமைப்பில் காணப்படுகிறது. இது மூணு உடனிசை அமைப்பு உடையது. நீங்கள் இதை பாருங்கள், இந்த கார்பனுக்கு இந்த பக்கம் டபுள் பாண்ட், இந்த பக்கம் டபுள் பாண்ட், இந்த பக்கம் ஒரு ஓ, இந்த பக்கம் ஒரு இருக்குது. இது கார்பன் டை ஆக்சைடோட நியூட்ரல் structure. இந்த நியூட்ரல் ஸ்ட்ரக்சரில் பாருங்கள், எப்போதுமே ஆக்சிஜனுக்கு வந்து இரண்டு தனித்த எலக்ட்ரான் இருக்கும். ஆக்சிஜனோட இணைதிறன் வந்து இரண்டு, இப்போ ரெண்டு பாண்ட் இருக்குது பாருங்கள். கார்பனுக்கு வந்து நாலு, ரெண்டு, இங்கே ரெண்டு, நாலு இருக்குது. இப்போ இந்த எலக்ட்ரான் வந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே போணுச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஸ்ட்ரக்சர் கிடைக்கும்னா இந்த structure கிடைக்கும் பாருங்கள். இந்த எலக்ட்ரான் ஷிஃப்ட் ஆகி இங்கே போயிடுச்சு. ஸோ வந்து ஆக்சிஜன் மேலே ரெண்டு லோன் பேர் தான் இருக்கும். அப்போ இங்கே எத்தனை போயிடுச்சு, மூணு லோன் பேர் ஆயிடுச்சு. அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு, ஒரு நெகட்டிவ் சார்ஜ் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் இப்போ இது இங்கே போயிடுச்சுன்னா இங்கே வந்து சிங்கிள் பாண்டாக மாறிடும். அப்போ இந்த கார்பனுக்கு வேலன்ஸ் வந்து மூணாயிரம். அப்போ நாலாகிறதுக்காண்டி இந்த லோன் பேர் ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்து ஒரு ட்ரிபிள் பாண்ட் ஃபார்ம் பண்ணும். அப்போ இந்த ஆக்சிஜன் மேலே இருக்கிற ரெண்டு ஒரு லோன் பேர் இல்லாமல் போயிடுது. ஸோ வந்து இங்கே என்ன போட்டுறோம், நம்ம ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் ஃபார்ம் ஆயிடுது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் இது இந்த structure. அடுத்தது கார்பன் டை ஆக்சைடோட பயன்கள் பாருங்கள். வேதி செயல்முறையில் தேவையான மந்தமான சூழலை, அதாவது சில வினை வந்து மந்தமான நிலையில் வந்து நடக்கும், அது மாதிரி மந்தமான சூழலை உருவாக்க வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து ஒளிச்சேர்க்கை நமக்கு தெரியும். தாவரங்களோட உணவுப் பொருள் தயாரிக்கிறதுக்கு ஒளிச்சேர்க்கை ரொம்ப முக்கியமானது. அது வந்து கார்பன் டை ஆக்சைடு. கா தாவரங்கள்லாம் கார்பன் டை ஆக்சைடு வந்து சுவாசிக்க எடுத்துக்கும். அதனால் வந்து உயிரியல் ரீதியாக ஒளிச்சேர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு கொண்டது. அதுக்கப்புறம் தீயணைப்பான்களிலும் உந்து வாயுவாகவும் இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், பயன்படுத்துகிறோம். கார்பன் டை ஆக்சைடு வந்து குளிர்பானங்கள் தயாரிக்கும். இப்போ தான் நம்ம சொன்னோம்ல, எல்லா குளிர்பானங்களையும் வந்து அந்த கேஸ் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு என்ன தான் த போடுறாங்க, இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து தண்ணி கூட தயாரித்து கார்பானிக் ஆசிட்டாக உள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ குளிர்பானம் தயாரிக்கும், நுரைப்பு தயாரிக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. Thanks for வாட்சிங்.